விழாவுக்கு வந்து 2 நாளைக்கே முன்னாடி வந்துட்டார் நம்ம ராஜேந்திரன் ஐயா. அவர் வெளியில எல்லாம் போய் வடக்கெல்லாம் சுற்றிட்டு எங்கே போனாலும் தகவல் சொல்லுவார். தம்பி நான் இங்கே போயிருக்கேன், இனிமேல் தான் இப்போ தான் வந்தேன் போனேன் அப்படின்னு எதனால ஒரு தகவல் சொல்லுவார், பேசுவாங்க பண்ணாங்க. அதனால் அவங்க கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் உங்கள்கிட்ட பேசி பகிர்ந்துக்கிறதுக்காக வாங்க ராஜேந்திரன்.
இங்கே வந்திருக்க அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். சகோதரிகளே, சகோதரர்களே, சிவானந்தருடைய வித்தையை வாங்கி பயிற்சி பண்ணி கொண்டிருக்கும் அனைவருக்கும் அடியனின் ஆத்ம வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இங்கே வந்தது வந்து அலையா விருந்தாடி மாதிரி வந்தது தான். நான் ஏன்னா போன் வந்து அதிகமாக வந்து பார்க்கறதில்ல, எப்போயோ ஒரு ட்ரிப் பார்க்கறது. ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஆதி நாராயணன் வந்து போட்டு விட்டுருந்தார், இந்த மாதிரி 48வது நாள் ஜபம். சரி, டிக்கெட்டு ரிசர்வேஷன் பண்ணால் ரிசர்வ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, எப்படி இந்த இதுக்கு போகணுன்ட்டு 2 நாளைக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்ட்டு வைகையில் வந்துட்டு அப்புறம் தம்பி அங்கே எப்போ வந்து அங்கே தான் கொரட்டூரில் தான் தம்பிக்கு சொல்லுவேன், அதுக்கான ஏற்பாடை தம்பி செய்வார். அங்கே தான் வந்து தங்குவான். தங்கிட்டு அப்புறம் இங்கே போகணும்னா அன்னைக்கு ஆதி நாராயணன் கூப்பிட்டு வந்தார். காலையில் அதிகாலையில் வந்துட்டான். அங்கேருந்து வரையிலே பார்த்தா என்ன இது ஒரே காடாக இருக்குது, கல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தான். அப்புறம் யதார்த்தமாக சரின்ட்டு அங்கே அந்த இடத்துக்கு போயில யதார்த்தமாக நடக்கையிலே வந்து ஒரு இந்த இடத்துல வந்து ஒரு அதிர்வு இருந்துச்சு. சரி, அப்போ என்னான்ட்டு போய் அப்போ அங்கனக்குள்ள போய் பார்க்கல. இந்த இடம் வந்து ஏற்கனவே வந்து ஒரு நல்ல வைப்ரேஷனான இடமா இருந்திருக்கு. எந்த இடத்துலையும் இந்த மாதிரி கல்லுகள் அதிகமாக இருக்காது. இந்த மாதிரி கல்லுகள் இருந்துச்சுன்னா இது வந்து இமயமலையில் வந்து இந்த கங்கை ஓரத்தில் பூராமே இந்த மாதிரி கல்லுகள் தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு பக்கத்துலையும் தண்ணி போகிற இடம் இந்த மாதிரி கூழாங்கல்லாம் தான் கிடக்கும். நம்ம ஊர்களில் வந்து பேர் கூழாங்கல்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தா தோண்டினா எங்கிட்டு பார்த்தாலும் கூழாங்கல்லாம் தான் இருக்குது. அப்போ இந்த இடம் வந்து ஒரு காலத்தில் வந்து ஒரு நல்ல மலையாக இருந்திருக்கணும். இல்லைன்னா ஒரு மக்கள் நடமாட்டம் உள்ள ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனாக ஒரு பக்தியான இடமா தான் அந்த இடம் இருந்திருக்கணும். அதனால இந்த இடத்துல நீங்கள் வந்து இப்போ ஒரு குகையில் போனால் அந்த குகையில் நம்ம பேசணும்னு நம்மளை பேசணும்னு அங்கேருந்து ஒரு எக்கோ வரும். ஒரு மலையில் போய் நீங்கள் சவுண்டு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் இங்கே வரும். நீங்கள் அந்த ரூமில் போய் நான் யதார்த்தமாக என்ன அப்படி ஒரு இது இருக்கேன்ட்டு ஒரு சவுண்டு கொடுத்து பார்த்து அந்த எக்கோ அடிக்குது. ஏன்னா சராசரி இடத்துல வந்து அந்த மாதிரி எக்கோ அடிக்காது. நீங்கள் அங்கே வேணா போய் பார்த்துக்கலாம். தம்பிகிட்ட வந்து அவராக கேட்டார், இடம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இடம் நல்லா அற்புதமான இடம் தம்பி. அப்புறம் அவரையும் கூட்டி கொண்டு போய் அந்த இடத்துல நான் வரையில நேரத்து அந்த சவுண்ட் இருந்துச்சு, இப்போ இருக்கா என்னான்னு தெரியலை, இருந்தாலும் நான் சொல்கிறேன் பாருங்கன்றவன் அந்த சவுண்ட் அப்படியே வந்துச்சு. நீங்கள் யார் வேண்டாலும் போய் அந்த இடத்துல செட் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து அப்படி வந்து ஒரு நல்ல இடத்த தான் வந்து நம்மளுக்கு வந்து சாமி வந்து அமைச்சு கொடுத்துருக்காரு. ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து உலக சேமத்துக்காண்டி தவம் பண்ற ஆளுங்க. அதனால சாமி வந்து அதுக்கான இடத்த அமைச்சு கொடுத்துருக்காரு. இந்த இது வச்சதை கூட எதுக்குங்க இவ்வளவு அகலத்தில் கட்டியிருக்குது, நிறைய செலவு வருமே, ஒரு 3க்கு 3.5 தானே வச்சா தானே சரியா வரும், இது ரொம்ப பட்ஜெட் கூட வருமே அப்படின்னு. இல்லை, நான் அன்னைக்கு அவசரத்தில் வந்து 4 அடி வரைய வாங்கிட்டு வந்துட்டாங்க, அதனால ஒன்றும் செய்ய முடியல. அப்போ இந்த மாதிரி வச்சீங்கன்னா நீ அடுத்தடுத்து இப்படி கூடவே இவ்வளவு செய்யற மாதிரி வரும் அப்படின்னு சொன்னேன். ஆமா, நான் எல்லா சமாதியுமே ஒரே மாதிரிங்க, எந்த வேற்றுமை இல்லாமல் செஞ்சிருவோம். அப்போ இதுக்கு யாரும் கூட எதுவும் கொடுத்துருக்காங்களான்னு கூட கேட்டேன். இல்லைண்ணா, இது எல்லாமே நம்ம குரட்டூர் ஆலயத்தின் சார்பாகத்தான் செய்கிறோம் அப்படின்னு சொன்னார். சரி, அது நல்ல ஒரு முயற்சி. ஏன்னா எல்லா இடத்துலையும் வந்து இந்த மாதிரி இல்லை. நாங்கள் மதுரையிலாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் எப்படி எப்படி இருக்குன்றது. ஆனால் இங்கே தம்பி வந்து அதுக்காண்டி வந்து, ஏன்னா அவர்கிட்ட வந்து அவரை பற்றி நான் ஏற்கனவே அவருக்கு நான் இமயமலைக்கு போயிட்டு வந்தோடனே சொல்லியிருக்கேன், தம்பி உங்களை வந்து சாமி வந்து மதுரையிலேருந்து இந்த சென்னியன் மானாருக்கு அனுப்பியிருக்காருடா, பல காரியங்கள் நடத்துறதுக்காண்டி உங்களை வந்து அனுப்பியிருக்காரு. அதோடு அவர் மனைவியை பற்றியுமே அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், தம்பி உங்களுக்கு வந்து துணைவி அமைஞ்சது அப்படி. நைட்லாம் பார்த்தா கரண்ட் இல்லை, நானும் இங்கே தான் இருந்தேன், 2 நாளாக இங்கே தான் இருக்கேன். அப்போ தாவா கூட கொஞ்சம் என்ன அப்படி இருக்கு நான் சொல்கிறத கேட்குறீங்க இல்லையே அப்படின்னுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் அந்த அவர் துணைவியார் வந்து கொஞ்ச நேரம் போயிட்டு வந்துட்டு அப்புறம் வந்து விவரத்தை சொன்னாங்க. எப்படி வந்து அந்த ஒரு ஒற்றுமை, இன்னைக்கு நம்ம சகோதரர்களை வந்து சில இடங்கள்லாம் ஒற்றுமை இல்லாதனால பல பிரச்சனைகள் இருக்கு. சாமி சொன்ன வெறுப்பு வெறுப்புன்றதை நம்ம எல்லாரும் நடக்கிறோமா நடக்கலையான்றது அவங்களுக்கு வித்த வாங்கையிலே தெரியும். வித்த வாங்கையில சொல்லித்தான் அந்த பயிற்சியை கொடுக்குறாரு. மனதாலும் வாக்காலும் செய்கையாலும் யாதொரு வெறுப்பு வெறுப்பு இல்லாமன்றதான் கொடுக்குறாரு. ஆனா இதை கடைபிடிக்கிறது எத்தனை பேர் கடைபிடிக்கிறாருன்ற உங்கள்கிட்டயே விட்டுறேன். ஏன்னா நான் சொன்னா வந்து மதுரைக்கார் இப்படி சொல்றாரு அப்படின்றது அது உங்கள்கிட்டயே விட்டுறேன். எத்தனை பேர் கடைபிடிக்கிறேன், எப்படி எப்படி நடக்கிறன்றது உங்களுக்கு தெரியும். ஆனா சாமி வந்து வேற்றுமை இருக்காது அவருக்கு. படித்தவர், படிக்காதவர், வசதியானவர், வசதி இல்லாதவர். இப்ப தம்பி சொன்ன மாதிரி இந்த சமாதி வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி அப்படின்ட்டு சொன்ன மாதிரி சாமிக்கு வந்து வேற்றுமை இருக்காது. கொடுத்திருக்க வித்தையில எந்த மாற்று கருத்தும் இல்லை. 100க்கு 100, 100க்கு 100 கூட சொல்ல முடியாது, அதுக்கு நம்பரே இல்லை. அப்படியாக்கும் இந்த வித்தை. இந்த வித்தையில நீங்க மேலும் மேலும் முன்னேறணும்டா சாமி கொடுத்த கொள்கையில வெறுப்பு வெறுப்பு இல்லாம ஏக சகோதரத்தோட இருந்து இந்த பயிற்சியை பண்ணீங்கடா, இந்த பயிற்சிக்குள்ள என்ன என்ன இருக்கும்ன்றது பூரா அனைத்துமே இருக்கும். இப்ப நம்ம புராணத்துகள்ல படிச்சிருப்போம், காமதேனு கேட்டதை கொடுக்கும், கற்பக விருட்சம் கேட்டதை கொடுக்கும், அச்சய பாத்திரம்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து நம்ம வித்தையில இருக்கு. காமதேனு, கற்ப விருட்சம், அச்சய பாத்திரம்.
ஏன்னா இப்போ நம்ம யாத்திரையெல்லாம் போய் வந்திருக்கோம். எனக்கு வந்து ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது, தமிழ் ஒன்று தான். ஆனால் இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துக்கும் போகிற இடத்துக்கு அங்கே ஒரு ஆள் அனுப்பி விடுவார் சாமி. எங்கே போனாலும் வந்து ராஜா விட்டு பிள்ளை மாதிரி தான் போயிட்டு வர. அந்த மணிக்கு யோஎஸுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா யோஎஸ் வந்து நம்ம கூடவே ரொம்ப நாளாக இருக்கிற ஆள், நம்மளை பற்றி தெரியும். நம்மளுக்கு கொஞ்சம் கோபமான ஆள். ஒரு இடத்துல ஒன்று சொன்னால் எந்திரிச்சு நான் அந்த ஆலயத்துக்கே போக மாட்டேன். இப்போ எந்த ஆலயத்துக்குமே போகிறதில்ல, மணியனுக்குமே தெரியும். ஏன்னா நம்ம வந்து ஒருத்தருக்கு காக்கா பிடிக்கிற ஆள் கிடையாது. பிடிச்சா இருப்பேன், பிடிக்கலன்னா ஒரு சோழனா போய் நான் பாட்டுக்கு தூக்கி போட்டுக்கிட்டே போய்கிட்டே இருப்பேன். வேடம் தாங்கிய பறவை மாதிரி. ஏன்னா சாமி வந்து நம்மளுக்கு வேணுன்றதை கொடுக்குறாரு. நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம், மரக்கடை வியாபாரம், பணம் சொல்ல முடியாது, அவ்வளவு பிஸ்னஸ். இன்னைக்கு ஒரு கலெக்டர் கூட அவ்வளவு சம்பளம் வாங்க முடியாது, அவ்வளவு சம்பளம்லாம் வாங்கிக்கிட்டு சம்பாரிச்சுக்கிட்ட சம்பளம் இல்லை, சாமி கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு அதெல்லாம் 2019 2020ல மணி ஒரு 3 மாசம் யோஎஸ் இடத்துல சும்மா 2 நாளைக்கு போயிருக்கோம். அங்கே போய் ஒரு 3 மாசம் இருந்தோம். அதோட நான் வடநாடு யாத்திரை போயிட்டு அடுத்தடுத்து போயில இங்கே கொரட்டூருக்கு தான் வருவான். அப்போ வந்து ஆதி நாராயணன் வந்து எனக்கு அப்போ பழக்கம் இல்லை. அப்போ வந்து அவர் வந்து வண்டியெலாம் வந்து ஏற்றி விடுவார், நம்மளுக்கு உணவுகள்லாம் கொடுத்து விடுவார். அவர் செஞ்ச சேவைக்கு அதுக்கான ஒரு விவரங்கள் நடந்துச்சு. நானும் யோஎஸ்ட சொல்லியிருக்கேன், நல்ல சம்மந்தம் பண்ணி மதுரையில் கொடுத்துருக்காரு தம்பி யோஎஸ். எனக்கு ஒரு பிள்ளை மாதிரி தான் மணிகண்டன். நல்லபடியாக அவருக்கு ஒரு சம்மந்தம் நல்லா அமைஞ்சிருக்கு. எல்லாத்துக்குமே அந்த இது அமையக்கூடிய வாரு எல்லாம் இருக்கு. ஆனால் அதுக்கு வந்து நீங்கள் பயிற்சி வந்து நல்லா பண்ணணும். 24 மணி நேரம் இருக்கு நம்மளுக்கு. ஒரு இரவும் பகலும் 12 மணி நேரம் 24 மணி நேரமா எத்தனை பேர் ஒரு 3 மணி நேரம் பயிற்சி பண்றீங்கன்றது சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க பகல் பூரா வேலைக்கு போறீங்க, நைட்டு பூரா ஃப்ரீயா தான் இருக்கீங்க. 3 மணிக்கு எந்திரிச்சு எத்தனை பேர் ஜெபம் பண்றோமா அப்படின்றது அது உங்களுக்கு தான் தெரியும். 3 மணில இருந்து ஒரு 5:30 மணி ஜெபத்தை நீங்க பண்ணுங்க. அப்ப வந்து வந்து உங்களுக்கு ஃப்ரீயான டைம், எந்த வேலைக்குமே போறது கிடையாது. அதை பண்ண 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 உங்களுக்கு அதனுடைய மகத்துவம் தெரியும். நிறைய பேர் சொல்ற, சாமி நாங்கள் ஊதிக்கிட்டே இருக்கேன் ஒன்றும் தெரியலையே அப்படின்றவார். சும்மாவே ஊதிக்கிட்டு இருந்தா ஒன்றும் தெரியாது. பயிற்சி பண்ணையில என்ன பண்றோம், எங்க பண்றோம், சாமி உங்களுக்கு வந்து பூரா விவரத்தை பூரா சொல்லி பயிற்சி எல்லாமே கண்ணை ஏற்றி கொடுத்துட்டாரு, முத்திரையை போட்டு கொடுத்துட்டாரு, பயிற்சியையும் சொல்லி கொடுத்துட்டாரு. இன்னி உங்கள்கிட்ட இருக்கிறது பூரா உங்களுக்கு தான் இருக்கு. அது மேலே போகணுமா அப்படியே இருக்கணுமா அப்படின்றது பூரா உங்க கைக்குள்ள தான் இருக்கு. ஆனா நீங்க அனுபவமான ஆளுகளை இங்க நிறைய இருக்கிறாங்க. நான் இப்ப சொல்றது பூரா என்னைய மாதிரி பயிற்சியாளர்களுக்கு தான். அனுபவசாலியெல்லாம் நிறைய இருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் சொல்ல கிடையாது, யாரும் தப்பா நினைச்சுக்கிறாங்க, நான் மதுரைக்கார இப்படிலாம் சொல்றாரு என்று. என்னைய மாதிரி பயிற்சியாளருக்கு நான் சொல்றேன். நல்லா பயிற்சி பண்றவங்களுக்கு நான் சொல்ல கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் சாமி அனுபவத்தை கொடுப்பாரு. அதனால பயிற்சியை பண்ணுங்க. இந்த வித்தைக்கு மிஞ்சின வித்தை ஒரு வித்தை இல்லை.
இப்போ எங்கள் அப்பா பேர், என்னை பெத்த அப்பா பேர் வந்து கருப்பையா. நான் காணாண்டு போடணும். எங்கள் அப்பாவுக்கு நான் காணாண்டு தானே போடணும். நம்ம எல்லாருமே ஆசிரமத்தில் வந்து எஸ் போடுவாங்க, அப்பாவுக்கு எஸ் தானே மணி, எஸ்ன்னு போடுவாங்க. ஆனால் இப்போ வித்தையை வாங்கிட்டு நம்ம வித்தியார்த்திகள் ஒவ்வொரு இடத்துல போகிறாங்க. நம்மளுக்கு வந்து இப்போ அப்பா வந்து சிவானந்தர் அந்த கொள்கையில இருக்கோம்னா இதுல வந்து கூட இன்னும் கலந்துக்கிறாங்க. அங்கே போறாங்க, இங்கே போறாங்க, போயிட்டு அங்கே போறோம் ஒன்றும் தெரியல, இங்கே போறோம்னு மறுபடியும் வர்றாங்க. இங்கே நிறைய பேர் இப்போ போயிட்டு சில பேர் வந்திருக்காங்க, உங்க கூட பேசினா கூட எனக்கு கேள்விப்பட்டேன். இந்த வித்தைக்கு மிஞ்சினது ஒரு வித்தை இல்லை. ஏன்னா நம்ம பண்ணக்கூடிய ஜெபம் வந்து உலக சேமத்துக்காக, வேற எங்கேயுமே சொல்லவே கிடையாது. உலக சேமத்துக்காக, உலக நன்மைக்காக, உலக ஒற்றுமைக்காக. இப்போ நம்ம ஆர்ட்டை எந்த இது எதிர்பார்க்கிறோமா? எதுவும் எதிர்பார்க்கறது இல்லை. அதனால இந்த ஜெபம் வந்து நல்ல ஜெபம். பயிற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க, அன்போடு இருங்க, ஒற்றுமையா இருங்க. ஒற்றுமையா இருந்தீங்கன்னா நம்மளை வந்து இந்த உலகத்துல வந்து எந்த தீய சக்தினாலையும் அழிக்க முடியாது. ஏன் இதை வந்து நம்மளுக்கு இப்போ நாங்க படிக்கிற காலத்துல ஒன்னாப்பு புஸ்தகத்தை வந்து மாடு கூட்டமா இருக்கும், சிங்கம் அப்படியே சுத்திக்கிட்டே வரும். ஒன்று ஒதுங்குச்சுன்னா அடிச்சு சாப்பிட்றோம். கூட்டமா இருக்கையில சிங்கத்துக்கு அங்க வேலை இல்லை, அது அசிங்கமா அங்கிட்டு போயிடும். அதனால நம்ம வித்தியார்த்திகள் இந்த வந்திருக்கோம்னா இதே மாதிரி எல்லாரும் ஒற்றுமையா இருந்து நல்லா ஜெபம் பண்ணி உலக சேமத்துக்காக எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். இந்த இடம் நல்லா இப்ப பாக்குறதுக்கு இப்படி இருக்கு. இது ஒரு காலத்துல எல்லாரும் நீங்க ஒற்றுமையா வரணும். நம்மளுக்கு வந்து அப்பா தான் வந்து நம்மளுக்கு ராஜா. ஒரு ஆட்சியை நடத்துறதுக்கு தளபதி வேணும், அதுக்கு மேல கீழே தொண்டர்கள் வேணும். சாமி வந்து நம்மளுக்கு ராஜா மாதிரி இருந்தாலும் தளபதி வந்து நம்ம தாபோ அவர் சம்சாரம், அதுக்கு அடுத்தவங்களுக்கு சாணிக்கு இன்னும் அந்த நைட்லலாம் வந்து வேலை பார்த்தாங்க. நைட்லாம் தூக்கமே இல்லை. பெண்கள்லாம் அங்கேருந்து காய்கறி எடுத்துக்கிட்டு அவ்வளோ ஒற்றுமை மணி. ஒற்றுமை இல்லாதனால நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோ ஒற்றுமை. அந்த ஒற்றுமை இருந்துச்சுன்னா இன்னும் இந்த இடம் வளர்ச்சி அடையும். இன்னைக்கு இப்போ இப்படி இருக்கிறது பாலைவனம் மாதிரி இருக்கிறது, இது சோலைவனமாக ஆகுறதுக்கு எல்லாருடைய ஒற்றுமையும் ஜெபந்தான் காரணம். இங்க ஜெபம் எவ்வளவு வந்து பண்றோமோ இந்த இடம் இன்னும் நல்லா வளர்ச்சி அடையும். அதனால எல்லாரும் வந்து இது போல எல்லா ஆலயத்துக்கும், இந்த ஆலயத்துக்கும் இல்லை, எங்க எங்க தமிழ்நாடு இருக்க ஆலயம் அந்த இடத்துக்கெல்லாம் எல்லா சகோதரர்களும் போய் ஒற்றுமையாக இருந்து ஏக சகோதர தத்துவமா இருந்து முயற்சி பண்ணுங்க, பயிற்சி பண்ணுங்க. எல்லாமே சாமி நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு. இதுல வந்து வேற மாற்று கருத்தே இல்லை. வந்த அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.
நல்லது. நேற்று பேசிட்டு இருக்கும்போது ஐயா கேட்டாங்க, எப்படி இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்கே, செலவெல்லாம் பயங்கரமாக இருக்குமே அப்படின்னு சொல்லி. நான் சொன்னேன், சமாதிக்குன்னு நான் காசு வாங்கலை. சமாதிக்குன்னு எனக்கு 50,000 கொடுங்க, 1,00,000 கொடுங்கன்னு நான் வாங்கலை. ஆனால் நான் எங்களுக்குள்ள ஒரு தொடர்பு இருக்கணும், அவங்களுக்கு ஒரு அக்கறை இருக்கணும்னு சொல்லி மாத சந்தான்னு சொல்லி உறுப்பினர் சந்தா போட சொல்லியிருக்கேன். அது மாதம் மாதம் 500 ரூபா நம்ம சகோதர பெருமக்கள் வந்து மாதம் மாதம் அந்த ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டில் அவங்க போட்டுருவாங்க, இல்லை இந்த ரசீது சீட்டில் பற்று வச்சு பண்ணிடுவாங்க. அதை தாண்டி தனிப்பட்ட முறையில் விருப்பம் இருக்கிறவங்க, அதாவது விருப்பம் இருந்து, இப்போ ஆதி ஐயா வந்து என்ன செஞ்சார், என்ன ஐயா இவ்வளோலாம் செலவு பண்ணுறீங்க, ஒன்றுமே வாங்க மாட்டீங்க, ஏதாவது சொல்லுங்க வைங்கன்னு சொல்லி அவர் வந்து ஆசிரம வளர்ச்சிக்கு இல்லை உங்களுடைய வளர்ச்சி ஏதோ ஒரு வளர்ச்சிக்கு நீங்கள் அந்த தொகையை வாங்கிக்கங்கன்னு சொல்லி அவர் வந்து வீட்டில் வந்து சமர்ப்பணம் பண்ணார். அது மாதிரி மாலதி அம்மாவும் நாங்கள் இந்த இடம் வாங்கும்போது சிரமப்பட்டு வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி மாலதி அம்மா, அப்புறம் நம்ம சதானந்த ஐயா, இவங்கெல்லாம் பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி, ஐயா அம்மா இவ்வளோ சிரமப்பட்டு வாங்குறாங்க, அதனால நம்மளால் முடிஞ்சதை செய்வோம்னு செஞ்சாங்க. நாங்கள் சமாதிக்குன்னு வாங்குறதில்ல, அதை நான் திரும்ப தெளிவுபடுத்துகிறேன். சமாதிக்குன்னு உங்கள்கிட்ட வாங்குறதில்ல. நான் தான் முதவே சொன்னேன், இப்போ நீங்கள் சந்தா போட ஆரம்பிச்சிட்டீங்க, 2 மாதம் சந்தா போட்டீங்க எல்லாரும். ஆனால் இப்போ நான் பத்மாவதி அம்மாவுக்கு சந்தா வாங்கலை, ஜெயபாலன் ஐயாவுக்கும் வாங்கலை. ஆனால் சந்தா போடுறதுக்கு காரணமாக இருந்தது அவங்க 2 பேர் தான். ஏன்னா இவர் வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த முடிவை எடுக்கிறோம், அந்த அம்மா வந்ததுக்கப்புறம் திரும்ப அந்த முடிவு நம்ம கொண்டு போகிறோம், ப்ரொசீட் பண்ணுறோம் நம்ம. ஸோ அவங்க 2 பேரும் வந்து ஒரு விஷயத்த தொடங்கி வைக்கிறாங்க அப்படின்றனால, அதனால சமாதிக்குன்னு நம்ம காசு வாங்குறது இல்லை. சந்தான்றது அவங்கவுங்க அந்த தொடர்புக்காக. ஒரு இப்போ இங்கே உள்ளவங்க நிறைய பேர் நீங்கள் ரசீது பற்று வைக்கிறீங்கல்ல, இப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? ஒரு பிடிப்பு வரும், ஒரு பிடிப்பு வரும், ஒரு உறுதி இருக்கும், அதுல ஒரு நம்பகத்தன்மை உங்களுக்கே உள்ள வரும். ஆமா, அதை வந்து நம்ம பணமா பார்க்கக்கூடாது, அது வந்து ஒரு உறவா தான் பார்க்கணும். ஆமா, நான் சொல்லியிருக்கேன், அது சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் இதை ஏற்படுத்தினதே எதுக்கு அப்படின்னா, அவங்க ஜெபிக்கணும், இந்த எண்ணத்தோட ஜெபத்தை ஸ்டார்ட் பண்ணணும் தான் இதவே நான் ஆரம்பிச்சேன். ஏன்னா ஒரு சிந்தனை வரும், நம்ம மாசம் மாசம் கட்டிக்கிட்டு இருக்கோம், நம்மளுடைய கடைசி டேட் இதுதான், நம்ம இதை செஞ்சா தான் அங்கே உள்ள விடுவாங்க, நமக்கு அப்பதான் சமாதி கிடைக்கும்ன்ற அந்த சிந்தனைக்காகத்தான் நம்ம இதை ஆரம்பிச்சோமே. ஆமா, இதை எதன் அடிப்படையில் ஆரம்பிச்சேன்னா, நடவடிக்கை கிரமத்துல சாமி வந்து சொல்லியிருப்பாரு, ஏதேனும் காரியங்கள் செய்ய வேண்டியதாக இருந்தால், சாமி அப்படிதான் சொல்றாரு, ஏதேனும் காரியங்கள் நிலைய வளர்ச்சியாகவோ இல்லை நிலையம் ஆரம்பிப்பதோ இல்லை இது சார்ந்து ஏதாவது பண்ணுவதாக இருந்தால், நீங்கள் உங்களுக்குள்ளாக எல்லோரும் சேர்ந்து முடிந்ததை அதை அப்போ போடும்போது 10 ரூபா 20 ரூபான்னு சொல்லி சொல்றாங்க. முடிந்ததை அதை நீங்கள் வசூல் செய்து அதை வந்து நீங்க நிலைய வளர்ச்சிக்கோ உங்களுடைய மற்ற வளர்ச்சிக்கோ நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். சாமி ஒரு சட்டத்துல ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. ஆமா, அதை தான் நாங்க என்ன செஞ்சோம்னா, நாங்க சந்தா உறுப்பினர் அமைப்புன்னு சொல்லி நாங்க எடுத்து வந்தோம். ஆமா, சரி சாமி அப்படி வச்சிருக்காரு. சரி, அப்போ வந்து பெரிய கட்டுப்பாடெல்லாம் இல்லை, கொஞ்சம் நம்பிக்கை இருந்தது. வாக்குனா ஒரு வாக்கு தானே, அது இருந்தது. இப்போ அந்த வாக்கு தன்மை நம்பகத்தன்மையெல்லாம் மாறினதுனால எழுத்து வேணும்னு சொல்லிட்டு அதை வந்து நாங்கள் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொசீஜர் கொண்டு வந்து, பற்று சீட்டுன்னு கொண்டு வந்து, அது அக்கௌண்ட்டுன்னு கொண்டு வந்து அப்படி கொண்டு வந்து வாரோம். ஏன்னா நாளைக்கு உங்களுக்கும் பிரச்சனை இருக்கக்கூடாது, நமக்கும் பிரச்சனை இருக்கக்கூடாது. அந்த ப்ரொசீஜரில் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதுதான், வேற ஒன்றும் கிடையாது.